ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 58ஆம் பாசுரம். எம்பெருமானார் குத்ருஷ்டி, அதாவது வேதத்துக்கு தவறான அர்த்தம் சொல்லும் மதங்களை ஒழித்ததை நினைத்து மகிழ்கிறார். பேதையர் வேத பொருள் இதுவென்று உன்னே பிரம்மம் நன்று என்று ஓதி மற்று எல்லா உயிரும் அகுதி என்று உயிர்கள் மெய்விட்டு ஆதி பரனோடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ்வல்லல் எல்லாம் வாதில் வென்றான் எம் ராமானுசன் மெய்மதிக்கடலே. அறிந்து கொள்ள முடியாத பிரம்மத்தின் மெய்ப்பொருளை உரைத்தது ராமானுசன் என்ற மெய்க்கடலே. வேதத்தை உண்மை என்று ஏற்றுக்கொண்டும் அதன் அர்த்தங்களை சரியாக புரிந்து கொள்ளாத அறிவிலிகள் வேதத்தினுடைய அர்த்தம் இதுதான் என்று நிரூபித்து பிரம்மம் உயர்ந்ததென்று சொல்லி பிரம்மத்தை தவிர இருக்கும் மற்ற எல்லா ஜீவாத்மாக்களும் அந்த பிரம்மமே என்றும், இதற்கு பிறகு மோட்சத்தை விளக்கும் இடத்தில் ஜீவாத்மாக்கள் தேகத்தை விட்ட பின் காரணபூதனான பரம்பொருளுடன் ஐக்கியமாகிவிடும் என்று இப்படி சொல்லுகிற அந்த கோஷத்தை எல்லாம் தத்துவஞான கடலாய் நம்முடைய நாதராய் இருக்கிற எம்பெருமானார் லோக ரட்சணத்துக்காக வாதம் செய்து ஜெயித்தருளினார். என்ன ஆச்சரியம்!